ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் ஒரு தக்காளி சட்னி வைக்க போகிறேன். நான் எப்படி வைப்பேனோ அந்த ஸ்டைலில் வச்சுருக்கேன். உங்களுக்குலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு. இது என்னுடைய சேனலில் ஃபஸ்ட்டு வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நான் தக்காளி சட்னி அரைக்க போகிறேங்க. தக்காளி சட்னிக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு 3 பெரிய சைஸு பெரிய வெங்காயம், 2 தக்காளி நல்லா பழுத்த தக்காளி மீடியம் சைஸு, ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சுக்கிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது கூட வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கணும் தக்காளி சட்னிக்கு. தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சம் புளி, ஒரு சின்னதாக ஒரு துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்கணும். சேர்த்துக்கிட்டு நல்லா வதங்கினாவே இந்த சட்னி சூப்பராக இருக்கும். அரை வேக்காடாக இருந்தால் எனக்கு அது பிடிக்காது, நல்லாவும் இருக்காது. அம்மா இப்போ வெளியில் இட்லி அடுப்பில் தான் ஊற்றிட்டுருக்காங்க. அதை நான் அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ தக்காளி நான் அது கூட சேர்த்துக்கிறேன். நல்லா சேர்த்து நல்லா மசிய வதக்கணும். நல்லா வதங்கினா தான் சட்னி நல்லா டேஸ்ட் கொடுக்கணும். இன்றைக்கி ஒரு சட்னி தான் அரைக்கிறேன், தக்காளி சட்னி மட்டும்தான். அதுக்கு பொடி இருக்குது, பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இது நல்லா வதக்குறது கூட புளியும் சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை இதை கூட நான் சேர்த்துக்கிறேன். எப்போதுமே தக்காளி சட்னிக்கு அந்த பொட்டுக்கடலை நான் சேர்ப்பேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நல்லா இது வதங்கட்டும். நல்லா வதங்கிட்டு இதில் உப்பு சேர்த்து அரைச்சி தாளிக்க வேண்டியது தான். இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நான் தனி மிளகாய் தூள் சேர்த்துப்பேன், எப்போதுமே சேர்த்துப்பேன். அது கொஞ்சம் காரமாகவும் இருக்கும், கலர் கொடுக்கறதுக்காக சேர்த்துப்பேன். அப்படி இல்லைன்னா கூட குழம்பு மிளகாத்தூள் போடுவீங்கல்ல, குழம்புக்குன்னு தனியாக அரைச்சிருப்பீங்கள்ல, அந்த மிளகாத்தூள் கூட ஒரு அரை ஸ்பூன் போடலாம். அதுவும் நல்லாயிருக்கும், கலர் கொடுக்கும். உங்களுக்கு பச்சை மிளகா கொடுக்கறதுனால ஒரு மாதிரி வெளுத்த மாதிரி வெளுத்தன்மையாக இருக்கும் அந்த சட்னி. இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்தா நல்லாயிருக்கும், கலர் கொடுக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எங்கள் அம்மா இட்லி சுட போகிறாங்க. இது எங்கள் பாப்பா. அடுப்பில் தான் எப்போதும் நாங்கள் இட்லி சுடுவோம், கொல்லை பக்கம் தான் செய்வோம். இது எங்கள் தங்கச்சி பையன் மித்ரன். இது எங்கள் வீடு கொல்லை சைடு. இது எங்கள் வீட்டு கொல்லை பக்கத்தில் மாட்டுக்கொட்டில் ஒன்று இருக்குது. அதில் வேஸ்டேஜ் பொருட்கள்லாம் எப்போதும் நாங்கள் போட்டு வச்சுப்போம். இப்போ அம்மா இட்லி ஊற்ற போகிறாங்க. எங்கள் அம்மா இட்லி வந்து நல்லா அரைப்பாங்க, நல்லா புசு புசுன்னு குஷ்பு இட்லி மாதிரி வரும் எங்கள் வீட்டு அம்மா சுட்டா. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த அளவு எங்கள் அம்மா சுடுற அளவுக்கு எப்போதுமே இட்லி இருக்காது. இப்படி தான் அரைச்சாலும் எங்கள் அம்மா கைப்பக்குவம் வராது. நல்லாயிருக்கும் இட்லி, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் கம்மியாக தான் உளுந்து சேர்ப்பாங்க. 2 படினா அதில் கொஞ்சம் தான் உளுந்து எப்போதுமே சேர்ப்பாங்க. ஆனால் நல்லாயிருக்கும் இட்லி. இப்போ இட்லி ஊற்றி பானையில் வச்சு மூடி போட வேண்டியது தான்.
மூடிட்டாங்க, அவ்வளோதான். இது இப்போ நான் வெந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து அடுப்பு நல்லா எரிய விட்டுட்டு அடுத்த வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க அம்மா. இப்போ எங்கள் பாப்பா வந்து அந்தாண்ட மண்ணில் விளாண்டுட்டு இருக்கா. அவள் விளாண்டு முடிக்கிறதுக்குள்ளேயே நான் பாதி வேலையை பார்த்துருவோம். பார்த்துக்கிட்டே எட்டி பார்த்துக்கிட்டே எதுவும் வாயில் வச்சுட்டாமா. அங்கே பாருங்கள், சிரிக்கிறா பாருங்கள் பாப்பா. எங்கள் பாப்பா மோசிகா. பக்கத்தில் எங்கள் தங்கச்சி பையன் மித்ரன் விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ என் பையன் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சிருக்கான். தூக்க கலக்கத்துலேயே ஹாய் சொல்கிறான் பாருங்க. ஹாய் சொல்லு தம்பி. இப்போ நல்லா வதங்கின தக்காளி வெங்காயத்தெல்லாம் நல்லா போட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி இதை தாளித்து வைக்க வேண்டியது தான். அவ்வளோதான்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.